உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களைத்தான் பார்க்க இருக்கிறோம். சோ அதன்படி இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அன்று சஷ்டி திதியில மிதுன ராசியில கன்னியா லக்னத்துல இந்த குரோதி வருடமானது பிறக்க இருக்கிறது. இந்த குரோதி வருடத்துல, அதாவது முதலில பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி என்று குருவினுடைய பெயர்ச்சி, அதாவது மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பகவானது கும்பமனையில் அமர்ந்திருக்கார். ஆனால் அந்த சனி பகவானுடைய வக்ரமானது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ரமாகிறார். பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று, அதாவது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. இந்த குரோதி வருடத்தினுடைய இறுதியில, அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவானுடைய பெயர்ச்சியானது கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சோ இந்த கிரகங்களினுடைய அடிப்படையிலேயே இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும், அதாவது மேசத்திலிருந்து மீனம் வரை என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேச ராசி அன்பர்களே, இந்த குரோதி வருடம், அதாவது சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இந்த ஒரு வருட காலகட்டத்தில் குருவினுடைய பெயர்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அதாவது குரு எப்ப பெயர்ச்சியாகிறார்னா மேசமனையிலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி என்று. அதே போல உங்களுக்கு, அதாவது தொழில்ஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்திருக்க போறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் எப்ப நடக்கிறது அப்படின்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு சென்று பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்திலும் கேது பகவான் ஆறாம் இடத்திலும் இந்த வருடம் முழுவதும் இருக்க இருக்கிறது. இந்த குரோதி வருடத்தினுடைய இறுதியில, அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்திலிருந்து பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருடம் என்று பார்க்கும் பொழுது, அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல வந்து அமர இருக்கிறது. அதாவது இந்த மேசராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்க ராசியில் இருந்த குரு பகவான் இப்ப தனஸ்தான குடும்பஸ்தானத்துல வந்து அமர்கிறது. அப்ப அந்த குரு என்பது மேசராசிக்கு யாரு அப்படின்னா ஒன்பதுக்குரியவன், அதாவது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. ஏன்னா தனத்தை கொடுக்கக்கூடிய தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் வந்து அமர்ந்திருக்கின்ற காரணத்தால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கல, ஒரு நல்ல பொருளாதார நிதி நமக்கு அமையல என்றிருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு முதல் பணத்தை கொடுக்க போகிறார். அடுத்து குடும்பத்தை அமைத்து தர காத்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு நல்ல குடும்பம் அமையல, ஒரு திருமணம் ஆகல என்று இருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு திருமணம் டக் டக்குன்னு நடக்கும். இதுவரைக்கும் எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி குடும்ப உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு கிடைக்கல, உங்களுடைய பேச்சை யாரும் மதிக்கல அப்படின்னு இருக்கின்றவர்கள் கூட இந்த வருடம் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வார்த்தைகள் உங்களை நாலு பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு அனுகூல பாக்கியத்தை தரக்கூடிய வகையில இந்த வருடமானது அமையிருக்கிறது. கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவுகளோடு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மறைய போகிறது. இருவருக்குள்ளே அந்யோன்யம் பிறக்க இருக்கிறது. சுப காரியங்கள் உங்க குடும்பத்தில் நடக்க இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அத்தனை வகையான சுப காரியங்கள் கடந்த வருடத்துல எந்தெந்த காரியங்களுக்கு தடைகள் நடந்ததோ, எதெல்லாம் செய்ய முடியாமல் இருந்ததோ அத்தனையும் எடுத்து செய்வதற்கு ஒரு உகந்த ஒரு வருடமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகளை கொடுத்தது, தாமதத்தை தந்தது, நிறைய செலவுகள் செய்தோம், ஆனால் ஒரு சக்சஸ் இல்லை அப்படின்னு இருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல குழந்தை பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது இந்த வருடம். அப்போ உங்க வருடத்தில் ஒரு சுப செய்திகள் உங்களுக்கு இருக்கிறது, தனம் மூலியமாக இருக்கிறது. குடும்ப, அதாவது உங்களுக்கு திருமணம் நடக்கலாம் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமணம் நடக்கலாம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடன் இருந்து கொண்டே இருந்தது, கடனை கட்ட முடியல, கடனால பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான மன அழுத்தத்தில் இருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு கடன் படிப்படியான குறைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அல்லது கடன் இப்படித்தான் இருக்கு, அதற்கான செயல் திட்டத்தை தீட்டி வெற்றி பெற்று கடனை அடைக்கக்கூடிய தன்மை, எதிரிகளையும், அதாவது ஒரு எதிரி தொல்லை இருந்தது, இவர்தான் நமக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்பதை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய தன்மையும் கொடுக்கும். என கேதுவும் அதே இடத்தில் இருக்கார். அந்த குருவினுடைய பார்வை அந்த ஆறாம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால் கடன் தொல்லை, எதிரி தொல்லை, இதெல்லாமே நோய் தொல்லை, அதாவது கடந்த ஒரு வருடங்களாக ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது, உடம்பு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது, அதையெல்லாம் மறையக்கூடிய தன்மை இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு துயரம், ஒரு அசிங்கம், அவமானம், இந்த மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்கள் அத்தனை விதமான வழிகள் துன்பத்தில் இருந்து விலகக்கூடிய வாய்ப்பு, குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் முடிவு கட்டக்கூடிய தன்மை, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அழுத்தம் பிரஷரிலிருந்து குறையக்கூடிய தன்மை, ஒரு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது செய்யாத குற்றங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் கூட அந்த வழக்குகள் சாதகமாக முடியக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. என குரு பகவானுடைய பார்வை அந்த எட்டாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால எட்டாம் இடம் என்பது ஒரு வழி கொடுத்தாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உள்ள அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தால திடீர் தனவரவு, அதாவது பணத்தை கொடுத்துட்டு பணம் வராம ரிட்டர்ன் ஆகாம காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென்று பணம் திரும்பி வரக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு வந்து தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதுவும் குறிப்பாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. என ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் குருவினுடைய பார்வை பத்தாம் இடத்தின் மீது தொழில் ஸ்தானத்தின் பதிகின்ற காரணத்தால ஒரு தொழில் மாற்றம் என்பது நிச்சயமாக இந்த வருடம் உண்டு. அப்போ தொழில் ஒரு நல்ல மாற்றம், தொழில் இதுவரைக்கும் அழுத்தம் பிரஷராக இருந்தது, தான் படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, இந்த மாதிரி தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த சங்கடங்கள் எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக இருக்கும். என குருவின் பார்வையை பத்தாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடம் என்கின்ற பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால தொழிலில் நல்ல மாற்றங்கள், தொழிலில் உயர்வு, தனத்தில் பெருக்கக்கூடிய தன்மை, லாபம் அடையக்கூடிய தன்மை, அதனால ஒரு மனமகிழ்ச்சி கௌரவம் கொடுக்கக்கூடிய தன்மை, இழந்த விஷயங்கள் ஒரு இதுவரைக்கு தன்னுடைய முதலாளி கூட தன்னை புரிந்து கொள்ள முடியலையே அல்லது தனக்குண்டான ஒரு ரெகக்னேஷன் கொடுக்கலையே என்று இருக்கின்றவர்கள் இந்த வருடங்கள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. ராகு பகவானும் ஆறு பன்னிரெண்டுல இருக்கிறனால ராகு கேதுவினால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு என்பது இல்லை. என கேது ஆறுல இருக்கார் அல்லவா, எவ்வளவு பெரிய எதிர்ப்பு பகை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக தரும். தைரிய வீரியங்கள் பெருகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ இந்த வருடம் பிறக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னமாக இருக்கிறதுனால அந்த லக்னம் என்பது மேசராசி அன்பர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய தன்மையாக இருக்கின்ற காரணத்தால குருவால பல நல்ல விஷயங்கள் இந்த வருடங்கள் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள், சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற இந்த மேசராசி என்பர்கள், ஒரு சில மேசராசி என்பர்கள் வேலையை விட்டுவிட்டு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. என குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா, படிப்பால் அதாவது படிக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல வருடம். அதாவது வெளிநாட்டில் போய் படிக்கணுமோ அல்லது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல போய் படிக்கணுமோ, ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மேசராசி என்பவர்களுக்கு குரு ரெண்டாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்தக்கூடிய நிகழ்வாகவும், சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டு இருக்கிறதுனால இந்த வருடங்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடியதும் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு பொற்காலமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.